காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி அறுபத்தி இரண்டு. சித்திக்கு முன்னிலையில். ஆத்மாவை பற்றியதாக மனனத்தின் போது பல விஷயங்கள் தெளிவுபட்டு அதுவே ஏகமான ஆத்மாவை மாத்திரம் தியானிப்பதான நிதித்தியாசனத்தில் கொண்டு விடும். டீப்பான மனன நிதித்தியாசனங்களில் ஈஸ்வரனுக்கும் சாதகன் என்ற அந்த ஒரு ஜீவனுக்குமே தெரிந்ததாக அநேகம் நடக்கும், நடக்கலாம். ஜீவனுக்கும் கூட புரியாததாகவும் சிலது நடக்கலாம். இங்கே அவன் புரியவில்லையே என்று குழம்பிக் கொண்டு நிற்கக்கூடாதென்றுதான் முந்தியே ஆச்சாரியால் ஸ்ரத்தா பக்திகளை அவனுக்குள்ளே நன்றாக இன்ஜெக்ட் பண்ணிவிட்டது. அதனால் அவன் தனக்கு ஒன்று புரியவில்லை என்று எதை பற்றியும் குழம்பிக் கொண்டிருக்காமல் குரு காட்டிக் கொடுத்த வழியிலேயே தான் பாட்டுக்கு தொடர்ந்து போய்க் கொண்டிருப்பான். ஈஸ்வரனும் அவனை முடிவான லட்சிய ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கு முன்னாடி என்னவெல்லாம் பண்ணி அவனிடம் இன்னமும் ஒட்டி கொண்டுள்ள கர்மாவையும் வாசனைகளையும் ஒட்ட பிழிய வேண்டுமோ அதையெல்லாம் பண்ணுவான். அதெல்லாம் தொலைய தொலையத்தான் அந்தகரணம் ஹிருதயத்துக்குள் போவது. அந்த ப்ராசஸில் மற்ற ஹிருதய நாடிகளிலும் இந்த பிழிச்சல் காரியம் நாடி மதனம் நடந்தே அந்தகரணம் நன்றாக ஹிருதய அந்தரங்கத்தில் தோய்வதாக இருக்கும். இதையெல்லாம் சொல்வதே சரியில்லையோ என்று கூட தோன்றுகிறது. இவனுடைய ஒரே எண்ணம் பிரம்ம அனுபவம் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். ஆனதால் நாடி ஹிருதயம் மதனம் என்றெல்லாம் சொன்னால் அதுகளை பற்றி எண்ண ஆரம்பித்து நாடியில் கடைசல் உண்டாகிறதா, அதில் ஹிருதய மத்தியில் ஒடுங்குகிறதா என்ற அனாவசிய அப்சர்வேஷன்கள் ஏற்பட்டு ஏக சிந்தனை தாரையை பிசிற வைத்துவிடும். இதெல்லாம் ஒருத்தனுக்கு தெரியாமலே நடப்பதால் ஒன்றும் நஷ்டமில்லை. போகிற வழியில் இருக்கிற தோட்டத்தை அழகு பார்த்து கொண்டே இருந்து உள்ளே இருக்கிற வீட்டுக்கு போகாமல் இருக்கிற மாதிரியான காரியம்தான் இது. நாடி மதனம் முதலியவற்றில் கவனம் செலுத்துவது. அதுவும் இல்லாமல் ஈஸ்வரன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாமல் பல தினுசாக செய்வதாக இருக்கலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி பழம் பாக்கி இல்லாததால் அதை ஈஸ்வரன் தீர்த்து வைக்கிறதும் பல தினுசாக இருக்கலாம் அல்லவா? அதோடு அவனோ விதவிதமாக விளையாடி சந்தோஷப்படுகிறவன். இவனை, அதாவது சாதகனை லட்சியத்தில் சேர்ப்பித்த பிறகு தன் விளையாட்டு எதற்கும் இவனிடம் ஸ்கோப்பே இல்லை என்பதால் இப்போது ஒவ்வொருத்தருக்கும் நூதனமாக என்னென்ன பண்ணுவானோ. சில பேருக்கு இந்த பிழிச்சல் கடைசல்கள் இல்லாமலே கூட இருக்கலாம். ஏன் ஆத்மஸ்தானம் என்றே எது மூச்சு மூலம் மாதிரி தெரிகிறது என்று முதலில் கண்டுபிடித்து அந்த ஹிருதய மத்திய பாயிண்டில்தான் சித்தத்தை ஒருமுகப்படுத்தணும் என்று கூட இல்லாமல் சில பேரால் ஆத்மாவை அகண்டமாகவே நினைத்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூட முடியலாம். இதையெல்லாம் கவனித்துத்தான் ஆச்சாரியால் ஒருத்தன் சுயமாக உத்தேசித்து பண்ணும் நிதித்தியாசனத்தை சொல்லி அதுவே நினைப்பாக ஆழ தியானம் பண்ணிக்கொண்டே போ என்று சொல்லி அப்புறம் டக்கென்று முடிவாக ஏற்படுகிற பிரம்ம சாட்சாத்காரத்தை மாத்திரமே தெரிவித்து முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்.